கன்னிவாடி வனப்பகுதியில் பெண்ணை எரித்து கொலை செய்த வழக்கில் ஒருவர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா கன்னிவாடி காவல் நிலையத்திற்குட்பட்ட கொடைக்கானல் செல்லக்கூடிய தர்மத்துப்பட்டி பன்றிமலை அமைதிச்சோலை அருகே 60 அடி பள்ளத்தில் ஆதிமூலம் நீரோடை அருகே கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 22 வயது முதல் 30 வயதுக்குட்பட்ட அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் எரிந்த நிலையில் இருப்பதாக அங்கு கால்நடை மேய்ச்சல் செய்பவர்கள் கன்னிவாடி காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதுகுறித்து கன்னிவாடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் மதுரையில் பெற்றோர் இல்லாமல் சக்தி விடியல் ஆசிரமத்தில் மாரியம்மாள் வயது 22 என்பவர் வளர்ந்துள்ளார். 12ஆம் வகுப்பு முடித்த பின்பு மதுரையில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது திண்டுக்கல் நத்தம் சாணார்பட்டி எமக்லாபுரத்தைச் சேர்ந்த பிரவீன் என்பவர் உடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இது காலப்போக்கில் காதலாக மாறியுள்ளது. பின் பிரவீன் மற்றும் மாரியம்மாள் இணைந்து திண்டுக்கல்லில் உள்ள தனியார் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். பிரவீன் பாதுகாவலராக கையெழுத்திட்டு தனியார் பெண்கள் விடுதியில் மாரியம்மாளை சேர்த்துவிட்டுள்ளார். கடந்த ஒரு வருடங்களாக திண்டுக்கல்லில் இருவரும் இருந்துள்ளனர். 2 முறை மாரியம்மாள் தனது கர்ப்பத்தை கலைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மாரியம்மாள் பிரவீனை வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து பிரவீன் தனது காதலியான மாரியம்மாளை அமைதிச்சோலை அருகே கொலை செய்ததாக கூறப்படுகிறது. பின் கொலையை மறைக்க பெட்ரோல் ஊற்றி உடலை எரித்துள்ளார். மேலும் எரிந்த நிலையில் கிடைக்கப்பெற்ற பெண்ணின் சடலம் யார் என்று தெரியாத நிலையில் பெண்ணின் அடையாளங்களை காவல்துறையினர் வெளியிட்டனர். பிரவீன் தான் காவல்துறையினரிடம் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதற்காக காவல் நிலையத்திற்கு அவரே சென்று தனது காதலி என தெரிவித்து எப்படி கொலை நடந்தது என்பது தெரியவில்லை என கூறியுள்ளார். பின் காவல்துறையினர் பிரவீனிடம் விசாரணை நடத்த கடைசியில் தான் கொலை செய்ததாகவும் மறுநாள் சென்று உடலை எரித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட பிரவீன் தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் பிரவீன் எவ்வாறு கொலை செய்தார் என்பது குறித்து திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் கன்னிவாடி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.